தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
டிக்டாக் செயலியில் ஆபாசமாக வீடியோ பதிவிட்டு வந்ததால் மூன்று முறை டிக்டாக்கில் தடை செய்யப்பட்டவர் இலக்கியா. பின்னர் இன்ஸ்டா பக்கம் தாவிய இவர் அதிலும் கவர்ச்சியான புகைப்படம், வீடியோக்களை பதிவிட்டு மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ்களை வைத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் யூடியூப் சேனல் ஒன்றையும் இலக்கியா நடத்தி வருகிறார். இந்த நிலையில் எனக்கு ஏதாவது ஆனால் அதற்கு இவர்தான் காரணம் என சினிமாவில் பிரபல ஸ்டண்ட் மாஸ்டரான சூப்பர் சுப்பராயனின் மகனான திலீப் சுப்பராயன் புகைப்படத்தை குறிப்பிட்டு இலக்கியாவின் இன்ஸ்டா ஸ்டோரியில் பதிவிடப்பட்டிருந்தது. அடுத்த பதிவிலேயே என்னுடைய சாவுக்கு திலீப் சுப்பராயன் மட்டும்தான் காரணம், என்னை நம்ப வைத்து ஏமாற்றி விட்டான், ஆறு வருடங்களாக அவனுடன் இருந்திருக்கிறேன், நிறைய பெண்களோடு அவனுக்கு பழக்கம், அது பற்றி கேட்டால் என்னையே அடிக்கிறான், பொறுத்து பொறுத்து என்னால் முடியல, இதை நான் போஸ்ட் செய்தால் இதற்கும் என்னை அடிப்பான் என்று பதிவிடப்பட்டிருந்தது. இந்த பதிவு பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இதனைத் தொடர்ந்து பூந்தமல்லி அடுத்த காட்டுப்பாக்கத்தில் வசித்து வந்த இலக்கியா அளவுக்கு அதிகமான ஊட்டச்சத்து மாத்திரைகளை சாப்பிட்டதாக கூறி பூந்தமல்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அழகு மற்றும் உடற்பயிற்சிக்காக கொடுக்கப்படும் ஊட்டச்சத்து மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டிருப்பதாக தெரிவித்தனர். அது மட்டுமல்லாமல் இலக்கியா அதிக அளவிலான மதுபோதையில் இருந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இலக்கியாவை மேல் சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு மருத்துவர்கள் அனுப்பி வைக்க இருந்த நிலையில் உடன் இருந்த நபர் போரூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக இலக்கியாவை அழைத்து சென்றுள்ளார். அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் இலக்கியா வீடு திரும்பியுள்ளார். தற்கொலைக்கு முயன்றாரா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரிக்க தொடங்கிய நிலையில் இதுகுறித்து நடவடிக்கை எதுவும் வேண்டாம் என இலக்கியா தரப்பில் இருந்து கேட்டுக்கொண்டதாக போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. இலக்கியா எந்த புகாரும் அளிக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் ஸ்டண்ட் மாஸ்டர் திலீப் சுப்பராயன் தான் சாவுக்கு காரணம் என பதிவிடப்பட்ட இலக்கியாவின் இன்ஸ்டா ஸ்டோரி இணையத்தில் வைரலாக பரவியது. இதுகுறித்து திலீப் சுப்பராயனிடம் கேட்டபோது அவர் ப ரஞ்சித்தின் இயக்கத்தில் உருவாகி வரும் வேட்டுவம் திரைப்பட படப்பிடிப்பில் உள்ளதாகவும் இலக்கியாவின் இன்ஸ்டா ஐடியை யாரோ ஹேக் செய்து இதுபோல பதிவிட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்.
என்ன இஷ்யூ சார் அது?
ஏம்மா எனக்கு தெரியலம்மா. நானே இப்ப தான் வேட்டுவம்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளிய வந்துட்டுருக்கேன். நான் அவங்க வேற ஒரு மூலியமா பேசினது அவங்க ஐடியா யாரோ ஹேக் பண்ணி இப்படி பண்ணிட்டு இருக்காங்களா?
ஆ.
யார் என்ன பண்றாங்கன்னே தெரியல.
மேலும் எட்டு வருடங்களுக்கு முன் இலக்கியாவோடு பணியாற்றியிருக்கிறேன், அது மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது என்றும் பழி வாங்குவதற்காக வேறு யாரும் இதுபோன்று செய்கிறார்களா என தனக்கு தெரியவில்லை எனவும் திலீப் சுப்பராயன் விளக்கமளித்துள்ளார்.
நீங்க அவங்கள பார்த்ததே கிடையாது இல்ல சார்?
இல்லம்மா. நான் ஒரு ஏழு, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
அவங்க
அவ்வளோதான். அது மட்டும் தான் தெரியுது. இவ்வளோ ஒரு வருஷம் இண்டஸ்ட்ரியிலேருந்து நம்ம மேல வந்து எந்த குற்றச்சாட்டும் எதுவும் கிடையாது. அது யாரு இந்த இதனால வேட்டுவம்னால ரஞ்சித் மேல இருக்கிறதுனால ஏதாவது பண்றாங்களா?
ம். ம், ம்.
என்ன எனக்கு எதுவுமே புரியலம்மா. எனக்கு தெரியலம்மா எனக்கு.
இதனைத் தொடர்ந்து எல்லாமே பொய்யான தகவல் என இலக்கியாவின் இன்ஸ்டா ஸ்டோரியில் பதிவிடப்பட்டிருக்கிறது. இலக்கியாவின் ஐடி உண்மையாகவே ஹேக் செய்யப்பட்டதா, இல்லை அவர் மிரட்டப்பட்டாரா என நெட்டிசன்கள் இணையத்தில் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.